மதிப்புக்குரிய எங்களுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanithi Stalin அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். ப்ரோ, இன்னும் நீங்கள் உங்கள் தாத்தா காலத்து கதையே பேசிக்கொண்டே இருக்காதீங்க ப்ரோ. உங்கள் தாத்தா தான் மக்களை ஏமாற்றி, அடித்தட்டு மக்களை ஏமாற்றி, மொழி என்ற பேரில் போர்களை நடத்தி மக்களுடைய மூளைகளை மூளை செலவு செய்து அடித்தட்டு மக்களாக இருக்கட்டும், கிராமப்புற மக்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரையும் ஏமாற்றி ஓட்டு வங்கியாக உருவாக்கி இன்றைக்கு அவருடைய அமைச்சர் மகனுக்கோ அல்லது கஷ்டப்பட்ட திமுகவினுடைய தொண்டர்களுக்கோ எந்த பதவியும் தராமல் குடும்பத்திற்காக இன்றைக்கு மக்களை ஏமாத்தின ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது திமுகவினுடைய கலைஞர் தான். சின்ன குழந்தை கேட்டால் கூட இப்போ இருக்கிற, ஏன்னா மத்திய அரசினுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்றைக்கு வந்தாரோ அன்றைக்கே டிஜிட்டல் இந்தியா என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற அரசியல் கட்சி தலைவர்களை இனம் கண்டு கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆங்காங்கே டவர்களை நிறுவி செல்போன்களை கையிலே அவர்களிடத்தில் எட்டும் வண்ணமாக உருவாக்கி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்திருக்கிறது மத்திய அரசு. இப்படி இருக்கிற வேலையில இன்னும் இந்திய உள்ள விட மாட்டோம், இந்திய உள்ள வந்தா நாங்க உயிரை கூட கொடுப்போம், கயிறு கொடுத்தா முருங்கை மரத்துல தூக்க மாட்டேங்கன்னு சாவோம், இப்படிலாம் பேசலாமா ப்ரோ? நீங்க தான் பேசுறீங்க. எங்க முதலமைச்சர் ஐயா இருக்கிறாரு, அதாவது உங்க அப்பா, உங்களை மாத்திரம்தான் அப்பான்னு கூப்பிட சொல்வாருன்னு பார்த்தா என்னை எல்லாம் அப்பா என்று அழையுங்கள், எல்லாம் என்ன அப்பா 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 என்று சொல்லி அழைக்கிறார்கள். என்னன்னா நியாயம் அது? நாங்களாம் ஒரு அப்பான்னு கூப்பிட்டா என்னன்னா முறை வருது? சரி, முறை தான் விட்டுருங்க, அப்பான்னு கூப்பிடுறோம், உங்க சொத்துல பாதி பங்கு தருவீங்களா? சரி, அது வேறு கதையா இருக்கட்டும், அது வேறு பக்கம் போகட்டும். இன்னும் மக்களை ஏமாத்தும் வண்ணமாக முட்டாள்தனமாக நீங்க அங்க மேடையில பேசிட்டு போயிடுறீங்க, எல்லாம் சிரிக்கிறானே udhayanithi என்ன, இன்னுமான மக்களை முட்டாளா நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க. நீங்க போராட்டம் நடத்துவேன் என்று சொல்லி ஊர்ஜிதமாக ஒரு அரைக்கூபல் விடுறீங்களே. முதல் முதல்ல நீங்க போராட்டம் எங்க தெரியுமா நடத்தணும்? உங்க சொந்த சகோதரி செந்தாமரை அக்கா நடத்துகின்ற சன்ஷைன் ஸ்கூல்ல ஒரு 37 பேர் நடத்துறாங்க. அதாவது திமுகவினுடைய அபிமானிகள் தமிழகத்துல. அதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். நீங்க தினந்தோறும் பார்க்கின்ற, தினந்தோறும் தொலைபேசியில பேசுகின்ற, உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற உங்களுடைய சகோதரி அக்கா செந்தாமரை நடத்துகின்ற சன்ஷைன் ஸ்கூல்ல அதாவது இந்திய திணிக்கிறாங்கன்னு போலாம் வரீங்களான்னா அங்க போய் போராட்டம் நடத்தணுமா? என்னன்னா அது? மக்களை முட்டாளா நினைக்காதீங்கண்ணே. அறிவாலயத்தினுடைய செங்கல் ஒன்று ஒன்றாக, அதான் தலைவர் Annamalai சொன்னார் பாத்தீங்களா, ஒன்னு ஒன்னாக செங்கலை நாங்கள் செதுக்குவோம் பிடுங்குவோம் என்று சொல்லி ஒன்று ஒன்றாக செங்கல்கள் எல்லாம் உருவிக்கொண்டு தானாக விழுந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய மக்கள், அது இளைஞராக இருக்கட்டும், சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், எல்லாம் நீங்க பேசிட்டு போயிடுறீங்க. அதாவது உங்களுடைய பிரஸ்மெட், அதாவது உங்களுடைய ஊடகத்துல மாத்திரம் தான் உங்களுக்கு பெருமையா போடுறான். பெருமையான ஊடகத்தை மாத்திரம் பார்க்காதீங்க, கொஞ்சம் பாசிட்டிவ் பார்த்து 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 சந்தோஷப்பட்டு ஏதோ ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போய் பண்றீங்க. நெகட்டிவும் கொஞ்சம் பாருங்கண்ணே. நெகட்டிவ்ல உங்களை காரி முழிறானுங்க தமிழகத்தினுடைய மக்கள். தினந்தோறும் பாலியல் தொல்லை, தினந்தோறும் கொலைகள், கொள்ளைகள், எத்தனை கொலைகள் நடக்கிறது, எத்தனை பாலியல் குற்றங்கள் நடக்கிறது, காவல்துறையெல்லாம் எங்க லஞ்சம் வாங்குறது, யார் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்? பொம்மை முதல்வரா அல்லது நிர்வாக சீர்கேடு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் இன்றைக்கு அடித்தட்டு மக்கள் மத்தியிலிருந்து இளைஞர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்னா உங்களுக்கு எங்கன்னா தெரிய போகுது? அழகான ஒரு கடற்கரையை, உலகத்திலே இரண்டாவது நீளமான கடற்கரையை சுடுகாடாய் மாட்டிருக்கிறது இந்த திகாவின் அரசும் திராவிடத்தினுடைய அரசும். ஆனா படிப்பை கொடுத்தவருக்கும் 25 மேற்பட்ட ஏரிகளை வெட்டின மகா வித்தகன், கல்வியை இந்த தமிழகத்திலே கொடுத்த கர்ம வீரர் காமராஜுக்கு ஒரு கருவாலாங்காட்டில் சுடுகாடு. ஆனா ஒரு அழகான உலகத்தினுடைய பிரமாண்டமான அழகான நீளமான அந்த கடற்கரையை இன்றைக்கு சுடுகாடாய் மாத்திருக்கிறது யாருக்கு தெரியுமா? அடுத்தவன் பொண்டாட்டியை கைப்பூச்சி இழு என்று சொன்னவனுக்கு அங்கே சுடுகாடு. கல்வியை கொடுத்தவருக்கு கருவாலா மரத்தடியில், அதாவது கிண்டி ஸ்னேக் பார்க் பக்கத்துல சுடுகாடு. ஊருக்கெல்லாம் குடியை கற்றுக் கொடுத்த கலைஞருக்கு அழகான கடற்கரை நதியிலே சுடுகாடு. கல்வியை கொடுத்தவருக்கு கருவாலா மரத்திலே சுடுகாடு. இப்படிப்பட்ட திராவிட கட்சிக்கு மொழியை பற்றியும் படிப்பை பற்றியும் எங்கே தெரிய போகிறது? திருந்துங்கன. மறுபடியும் சொல்கிறேன், மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறார்கள். 2026 உங்களுடைய மாய்மாலமான அரசு அழியப் போகிறது. நன்றி. ஜேபி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.